வணக்கம் மக்களே, இது Ramila organic garden. இன்றைக்கி பாருங்கள், நம்ம கார்டனில் கொஞ்சம் அறுவடை தான் பண்ணலான்னு இருக்கிறோம். அது என்னதுன்னா மரவள்ளி கிழங்கு தாங்க. கொஞ்சம் பயம் வந்துச்சு எங்களுக்கு, பயமாக இருக்குது. என்னடா இது இவ்வளோ நாள் வச்சு 9 மாதம் ஆக போகுது, 8 மாதம் கிட்டத்தட்ட. ஆனால் கிழங்கு வைக்கிற மாதிரி வச்சிருக்க உள்ள, ஆனால் தண்ணி நம்ம இதை டப்பில் ஊற்றுறதால என்ன ஆச்சுன்னு தெரில, கொஞ்சம் பயமாக இருக்குது. சரி எடுத்து கொஞ்சம் பிஞ்சாக இருந்தாலும் பரவாயில்ல சாப்பிடலாம், நான் இதுக்கப்புறம் விட்டால் வேஸ்ட் ஆகிடும் இல்லையா. அதனால் இப்போ இந்த நிலத்துல இருக்கிறதுக்கும் கீழே இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அதனால் சரி நம்ம எடுத்துடலான்னு பார்க்குறோம். சரி வாங்க, இது எப்படி எடுக்கலான்னு நம்ம பார்க்கலாம். உள்ள கிழங்கு ஃபார்மாக இருக்கா இல்லையான்னு. இதுவும் 1ஆம் மாதம் ஊருக்கு போயிட்டு பொங்கலுக்கு போனோம் இல்லையா, அப்போ கட்டிங் சேர்த்துன்னு வந்து வச்சிருந்தான். கிட்டத்தட்ட 7 மாதம் ஆகுது. எவ்வளோ நீட்டு போயிருக்கு பாருங்கள். 8 மாதம் ஆகுது, இவ்வளோ நீட்டாக இருக்குது. ரெண்டாம் மாதம் ஒன்றாம் மாதம் லாஸ்ட்டில் வச்சுது. கிட்டத்தட்ட 7 மாதம் பர்ஃபெக்டாக கரெக்டாக முடிஞ்சிடுச்சு, 7 மந்த்து. சரி நம்ம இதை எடுத்து நம்ம பார்ப்போம் இதில் எவ்வளோ கிழங்கு இருக்குதுன்னு. 20 லிட்டர் பெயிண்ட் பக்கெட் தான் வச்சுருக்கோம். நல்லா நம்மளுக்கு கட்டிங்ஸ் இதுலேருந்து எடுத்து வச்சா நல்லா தரமாக இருக்கும். கட்டிங்ஸ் வைக்கிற மாதிரி தான் சூப்பராக இருக்குது. 3 இருக்குது பாருங்கள். இது வந்து இந்த களை வந்து சின்னதுலேயே உடஞ்சிச்சு. இந்த இடம் உடஞ்சிட்டு அதில் அழகாக பிக்கப் ஆகிட்டு சூப்பராக போயிட்டாங்க. மீதி எல்லாமே ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும் பாருங்கள். வந்து 6000 எங்கள் குண்டு எலிக்காக நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம்னு நினச்சிட்டாரு. எலி இல்லைடா, அவ்வளோதான். சரி கொஞ்சம் கொஞ்சமாக இதை எடுங்க. இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கணும். ஃபஸ்ட்டு கிழங்கு அடிப்படாமல் எடுக்கணும், அப்படியே வேரோடு பிடுங்கணும். இன்னும் சொல்லப்போனால் இதுக்கு நான் உரங்களே அதிகமாக கொடுக்கல. சும்மா ரவ ரவோண்டு ஒரு ஒரு கைப்பிடி தான், மிஞ்சி போனால் ஒரு 3 டைம்ஸ் போட்டிருப்போம், அவ்வளோதான். குட்டி குட்டியாக இந்த 6 மாதத்தில் பார்க்கலாம் கிழங்கு இருக்குதா இல்லையா, எவ்வளோ கிழங்கு இருக்குன்னு. அப்படியே தூக்கி நிறுத்து. கிழங்கு இருந்தால் ஒரே சந்தோஷம். ஏய் இருக்கு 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 கிழங்கு இருக்குது தெரியுது. அப்படியே கேக்கு மாதிரி வந்துச்சு பாருங்க தட்டின உடனே. இதுலேயே ஹாப்பி பர்த்டே கொண்டாடிடலாம் பழகுது இந்த கேக்குலேயே. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இதை எடுக்கணும் மண்ணை. அப்படிதான் கிழங்கு எதுவும் அடிப்படாமல் எடுக்கணும். கிழங்கு வச்சுருக்குங்க, பார்க்கக்குள்ளவே பிரம்மாண்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது கிழங்கு எனக்கு.
பாருங்கள், நம்மளுக்கு எவ்வளோ தரமான கிழங்கு வந்துக்குது பாருங்கள். இது தாங்க சூப்பர். இதோ 20 லிட்டர் பக்கெட்டில் பார்த்து நம்ம அழகாக ஆர்கானிக்காக நம்ம எடுத்து வச்சது வெறும் 7 மாதத்தில் நம்மளுக்கு எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். செடி தாங்க நல்லா பார்க்குறதுக்கு பிரம்மாண்டமாக தெரியுது. இவ்வளோ நீட்டு இந்த செடி இவ்வளோ நீட்டு போயிடுச்சேன்றதுக்காக தான் நான் எடுத்துட்டேன். ஆனால் ஓகே தான் கிழங்கு. சரி, இந்த கிழங்கு ஒவ்வொன்றா நம்ம உடச்சி நம்ம ஒரு தட்டில் வைப்போம். ஒரே சந்தோஷமாக இருக்குது எனக்கு இந்த கிழங்கை பார்த்த உடனே. இப்போ தான் குட்டி குட்டியாக கிழங்கெல்லாம் வேறு வைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் நம்ம விட்டுருந்தா இதுக்கப்புறம் இதெல்லாம் வேறாயிட்டிருக்கோம். ரம்மா இருக்குது பாருங்கள் கிழங்கு. இது போதுங்க, இதை விட ஒன்றா வேணும் நம்மளுக்கு. இதுதான் நம்ம வாழ்க்கையில் எதிர்பார்க்குறது. நம்மளுக்கு நிறையெல்லாம் கிடைக்க தேவையில்ல, ஓரளவுக்கு நம்ம எவ்வளோ மாடி தோட்டத்தில் நம்ம உழைப்பை போடுறோமோ அந்த உழைப்புக்கு ஏற்ற பலன் நம்மளுக்கு கிடைக்குதுன்னா அதில் அவ்வளோ சந்தோஷம் நம்மளுக்கு இருக்குது. இந்த சின்ன கிளை தான் இந்த குட்டியோண்டு 20 லிட்டர் பாட்டில் வச்சுது. எத்தனை கிழங்கு நம்மளுக்கு வந்திருக்கு பாருங்கள். இதெல்லாம் கிழங்கு இப்போ தான் ஃபார்ம் ஆகுது. இருந்தாலும் ஓகே, நம்மளுக்கு இதை வரவேறில் வெயிட் பண்ணியிருந்தால் இந்த கிழங்குலாம் நம்மளுக்கு போயிடும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 1.75 கிலோ இருக்குங்க இந்த கிழங்கு. இப்போ இந்த கட்டிங்ஸ்லாம் நம்ம ஒவ்வொன்றா நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் நம்ம கேட்டிருக்காங்க, நம்மளுக்கு தெரிஞ்சவங்க, சென்னை மாடி தோட்டத்தில் இருக்கிறவங்க, அவங்களுக்கு ஒவ்வொரு கட்டிங்ஸ் கொடுத்துட்டு மீதி இருக்கிற கட்டிங்ஸ் எல்லாம் நாம் கட் பண்ணி வச்சுக்க வேண்டியது தான். பாருங்கள், கட்டிங்ஸ்லாம் போட்டாச்சு. நம்ம சூப்பராக கிழங்கு பக்கத்தில் வச்சாச்சு. இந்த கட்டிங்ஸை நம்ம ஃப்ரெண்டுங்களுக்கு கேட்டவங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணிவிட்டு நம்மளும் கொஞ்சம் எடுத்து திரும்ப நம்ம மாடி தோட்டத்தில் வைக்க போகிறோம். இது ஆல்ரெடி இதான் அடி. சரி, இதையும் ஒன்றில் நட்டு பார்க்கலான்னு ஒரு சின்ன ஆசை. சரி, வச்சு தான் பார்ப்போமே வருதா என்னன்னு சொல்லிட்டு. இல்லைன்னா இதுலேருந்து கட் பண்ணிவிட்டு கூட நம்ம வச்சு பார்க்கலாம். ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் போட்டு வைங்க. அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே வரும். ஓகே, thank for வாட்சிங். வணக்கம் மக்களே.